அப்படி வல்லரக்க ராஜமன்னனானவன் செங்கோலை கையிலே வாங்கி பாதாள உலகமெல்லாம் அரசாட்சி செய்து வருகிறான்.
ஆமா. சரி.
10-12 வருட காலமும் அரசாட்சி செய்து வந்தபோது அரக்கனுடைய ஆட்சியிலே சார மழை பொழிந்தது, சரமிளகு காய்த்தது, கோடை மழை பொழிந்தது, கொண்டல் சம்பா விளைந்தது.
ஆமா. காய்த்தது, ஆமா.
நாடெல்லாம் ஒரே செல்வ செழிப்பாகவே இருந்தது.
சரி.
அரக்கனுக்கு பயந்து மக்கள் எல்லாம் பகுதி கொடுத்தார்கள், இருசா கொடுத்தார்கள், வரி வட்டி கப்பம் காணிக்கை எல்லாம் செலுத்தினார்கள்.
ஆமா. சரி.
12 வருஷமும் அரக்கன் சிறப்பாக தான் ஆட்சி செய்தான்.
ஆமா.
ஆனால் அந்த 12 வருட காலம் முடிய அரக்கனுடைய ஆட்சியிலே பஞ்சங்கள் ஏற்படுகிறது.
என்ன என்ன டா.
அந்த அரக்கனுடைய ஆட்சியிலே எப்பேற்பட்ட பஞ்சமாக இருக்கிறதானா, ஐயா சனிய வந்து பிடிக்க போறா, சனிய வந்து பிடிக்க போறா, சங்கடங்கள் அடைய போறா, ஏழரையா நாட்டா வந்து இருந்தடத்தை கிளப்ப போறா, ஆகாத காலமெல்லாம் அணுகிடும் அரக்கனுக்கு பொல்லாத நேரமெல்லாம், பொல்லாத நேரமெல்லாம் ஐயா சொல்லாமல் வருவதையா.
எப்படி எப்படி சாமியா?
10-12 வருட காலம் அரக்கனோட ஆட்சியில பஞ்சமது ஏற்பட பாதாள உலகத்தில சாரமலை பொழியலைய புளியலைய சரமிளகு காய்க்கலைய. ஐயனே அரக்கனோட ஆட்சியில சாரமலை பொழியலைய சரமிளகு காய்க்கலைய கோடமலை பொழியலைய குண்டல் சம்பா விளையலைய பருவமழை பொழியலைய பருவமழை பொழியலைய பயிர் செழித்து வளரலைய. ஐயனே மரக்காலது உருண்ட பஞ்சம் மண்ண தோற்ற பஞ்சம், நாளை எது உருண்ட பஞ்சம், நாயகனை தோற்ற பஞ்சம், ஆளாக்கு உருண்ட பஞ்சம், ஆளனையும் தோற்ற பஞ்சம்.
ஆமா சாமியா. ஆமா ஆமாம்மா. ஆமா ஆமா தாயா. ஆமா ஆமாமோ.
அரக்கனோட ஆட்சியில தங்கம் மங்கை கிடைத்தாலோ தவிடு கூட கிடைக்கலைய. கொடுப்ப கீரை ஆய்ந்ததென்று குப்பியையும் வளர்த்த பஞ்சம், தவற கீரை ஆய்ந்ததென்று தன்மையிலே வளர்த்த பஞ்சம், குடிக்க தண்ணி கிடைக்காம ஒரு ஊர் அலைந்த பஞ்சம், உண்ண உணவு கிடைக்காம உண்ண உணவு கிடைக்காம அவர்கள் ஊரு ஊரா அலைவார்களா? உண்ண உணவு கிடைக்காம ஒரு ஊரா. அரக்கனுடைய ஆட்சியிலே 12 வருஷமும் ரொம்ப செல்வ செழிப்பாக இருந்தது.
ஆமா.
12 வருஷம் முடிஞ்சது பாருங்க.
என்ன?
பஞ்சம்னா பஞ்சம், அப்பேற்பட்ட பஞ்சம்.
ஏ அப்பா, உங்க வீட்டு பஞ்சமா எங்க வீட்டு பஞ்சமா?
கிடையாது கிடையாது.
ஆ
அதாவது ஒரு மனிதனுக்கு எந்த தொழிலை ஆரம்பித்தாலும் 12 வருஷம் ஒரு வேளாவட்டம்.
என்ன? ஆமா, ஜே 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 ஜேன்னு ஓடும்.
ஆமா, 12 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பஞ்சம் வரும்.
ஆ ஆமா ஆமா, ஒரு கிரவன் சுத்தும்.
ஆமா, நல்ல கரகம் வரையில நல்லா எங்க எந்தெந்த ஊர்லாம் போகணுமோ எல்லா ஊரையும் சுத்தி பார்க்கலாம்.
ஆ ஆமா, சுக்கிரத்தை இருக்கையில நல்லா சுத்தலாம். ஆ
அரக்கனுடைய ஆட்சியிலே 12 வருஷம் முடிஞ்சது, பஞ்சம் ஏற்பட்டது.
ஆமா,
குடிக்க கூட தண்ணி கிடைக்கல, சாப்பாடு இல்லாம ஊர் ஊரா அலைந்திருக்கிறார்கள்.
கிடைக்கல. ஆமா
பசி கொடுமையால கொடுப்பக்கீரை ஆய்ந்து கும்மியை வளர்த்துக்கிறார்கள், தவறக்கீரை ஆய்ந்து தின்று தன் வயிறை வளர்த்துக்கிறார்கள்.
ஆமா, சரி. அப்படி.
அப்பேற்பட்ட பஞ்சமாக ஏற்பட்டது.
ஆமா,
என்னைக்கு நாட்டுல பஞ்சம் வந்துச்சோ அப்ப நினைக்காங்க ரிஷிமுகாவர்ணனை.
வந்துச்சோ. ஆமா,
அப்பா ரிஷிமுகாவர்ணன் 12 வருஷமும் நாட்டை ஆண்டாரு.
சரி.
ஏதாவது ஒரு குறை நமக்கு இருந்துச்சா?
கிடையாது கிடையாது.
கிடையாது.
ஆமா
வருஷத்துல 365 நாளும் மழை பொழிந்தது, மாநிலம் செழித்தது, பயிரெல்லாம் நல்லா விளைஞ்சது.
ஆமா, சரி.
நாமளும் பசியும் பட்டினியும் இல்லாம வாழ்ந்து வந்தோம்.
ஆமா
இந்த பொல்லாத அரக்கன் இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தானோ அன்னையிலிருந்து நாட்டுல ஒரே பஞ்சம்.
ஆமா. ஏ அப்பப்பப்பப்பா,
சார மழை பொழியல, சரமிளகு காய்க்கல, கோடை மழை பொழியலே, குண்டல் சம்பா விளையல, பருவ மழை பொழியல, பயிர் செழித்து வளரவில்லை.
காய்க்கல. ஆமா, சரி.
பஞ்சத்தால் 56 நாட்டு அரசுகளும் பகுதி கொடுக்கவில்லை, இருசா கொடுக்கவில்லை, வரி வட்டி கப்பம் காணிக்கை இப்படி எதுவுமே செலுத்தவில்லை.
ஆமா, இல்ல.
பார்த்தார், வல்லரக்க ராஜமன்னன், என்னடா இது, இத்தனை நாள் நம்மளுக்கு பட்டு பணிந்து பகுதி இருசாலெல்லாம் கொடுத்து வந்தாங்க.
என்ன? சரி. ஆ
இன்னைக்கு ஒரு நாள் இல்லாத திருநாளாக இந்த 56 அரசர்களும் நம்மளுக்கு பணியவில்லை, பணிந்து சேவை செய்யவில்லை, கொடுக்கக்கூடிய பகுதிகளையும் கொடுக்கவில்லையே.
ஆமா, கொடுக்கலையா?
அரக்கனுக்கு தெரியுமா நம்மளுக்கு ஆகாத நேரம்னு?
தெரியாது தெரியாது.
அன்றைக்கு அவனுக்கு மகுடம் சூடும் போது அம்மாவும் அப்பாவும் நேரத்தை பார்த்தாங்களா?
பார்க்கலையா?
நல்ல நாளை பார்த்தார்களா?
பார்க்கலையா?
அஷ்டமி நவமி, தொட்டா தொடங்காது, தோட்டம் வச்சா காய்க்காது.
ஆமா
இருந்தா தான் எந்த தொழிலை நம்ம ஆரம்பிச்சாலும் அது ஜே ஜேன்னு நடக்கும்.
ஆமா,
இந்த கெட்ட நேரத்தில் ஆரம்பிச்சா அது நல்லா இருக்குமா?
ரசிக்காது ரசிக்காது.
ரசிக்காது.
ஆமா சரி.
அந்த மாதிரி அரக்கனுடைய ஆட்சியிலே பஞ்சம் ஏற்பட்டது.
ஆமா,
இதை அறியாத வல்லரக்கன் யாரை வரவழைக்கிறாரானா, வரம்பிள்ளாய் மந்திரியே,
வல்லரக்க யாரு யாரு சாமியா? மந்திரிய
வாரும் பிள்ளாய் மந்திரியே,
மந்திரிய
வார்த்தை ஒன்று சொல்ல கேளோ,
சொல்ல கேளோ
56 அரசர்களோ
அரசர்களும்
பகுதி அது கொடுக்கலைய,
கொடுக்கலையே
பணிந்து நடக்கலைய,
நடக்கலையே
இருசா பணம் கொடுக்கலைய,
கொடுக்கலையே
ஐயா எதிர்த்து சேவை செய்யலைய,
செய்யலையே
ஐயா அறிக்கை ஓலை எழுதும் பிள்ளா, அவனை எல்லாம் அனுப்பும் பிள்ளா.
அல்ல
ஏ அப்பா அப்பா, ஏ மந்திரி, 56 நாட்டு அரசுகளும் பட்டு பணியவில்லை, பகுதி இருசா கொடுக்கவில்லை.
மந்திரி, ஆமா,
அவங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல.
தெரியல.
ஓலை எழுதும் பிள்ளாய் உலகத்துக்கு அனுப்பும், அறிக்கை ஓலை எழுதும் அவனி எல்லாம் அனுப்பும்னார்.
ஆமா, எப்படி எழுத வேணும், எப்படி எழுத வேணும்?
மந்திரியும் மன்னவனும் ஒன்று சேர்ந்தார்கள்.
ஆமா,
ஓ மன்னாதி மன்னர்களே,
ஓ மல்லாதி மன்னர்களை,
மகுட முடி தரித்த ராஜாக்களே, எங்கள் அரசுக்குள் இருக்கும் ராஜாக்களே, எங்கள் மன்னனுக்கு கொடுக்கக்கூடிய பகுதி இருசால் வரி வட்டி கப்பம் காணிக்கை இவை அனைத்தையும் பாக்கி சாக்கி வைத்ததாலே வைச்சிருக்கக்கூடிய பாக்கி எல்லாம் இந்த மன ஓலைக்கு பின்னால் இந்த மந்திரிடத்திலே நீங்க கொடுத்து அனுப்ப வேண்டும்.
ராஜாதி ராஜாக்களை, ஆமா சரி. ஆமா ஆமா
அப்படி கொடுக்காத பேர்களை அரசாங்க சட்டப்படி ஆக்கினே செய்வோம்.
சரி. ஆமா,
ஆக்கினேனா என்னதுனே,
தலை அறுப்போம்.
தூக்குல போட்டுறோம்னு எழுதுதாங்க.
ஆமா
ஓலை எழுதி உலகத்தை அரசருக்கெல்லாம் அனுப்பி வைத்தார்கள்.
சரி.
அந்த ஓலை கண்ட அரசர்களெல்லாம் எப்படி ஒன்று கூடுகிறார்களானா, அங்கே ஓலை கண்ட அரசரெல்லாம், ஓலை கண்ட அரசரெல்லாம் ஒன்றாக தான் திரண்டு வரட்டும் அந்த மந்திரையோ, வந்தவுடன் கேட்க வேணும், பகுதி கொடுக்க வேணாம், பணிந்து சேவை செய்ய வேணாம், இருசா பணம் கொடுக்க வேண்டாம், இருசா பணம் ஐயா எதிர்த்து சேவை செய்ய வேண்டாம்
எப்படி எப்படி அம்மா? கொடுக்க வேண்டாம்.
என்று அரசரெல்லாம் ஒன்று கூடி
கோடி
கண் சிவந்து கோபம் கொண்டார்.
கோபம் கொண்ட
அரச சபை தானே கூடி
ஆனே கோடி
எப்பா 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 ஏ அரசர்களே,
அரசர்கள அரசர்கள அரசர்கள,
யாரும் பகுதி கொடுக்க வேண்டாம், இருசா கொடுக்க வேண்டாம்,
ஆமா ஆமா,
வரி வட்டி எல்லாம் கொடுக்க வேண்டாம் அந்த வல்லரக்கனுக்கு.
அரக்கனுக்கு அரக்கனுக்கு
அவன் என்னைக்கு ஆட்சிக்கு வந்தானோ அன்னையிலிருந்து நம்ம பட்டினியா தான் இருக்கோம்.
வந்தாலோ வந்தாலோ. ஆமா, மழையும் இல்லை தண்ணியும் இல்லை,
பயிர்களெல்லாம் செழித்து வளரவில்லை,
நாடுல நல்ல மழை பொழியல.
நாடு செழிக்கல, நல்ல மழை பொழியல.
ஆமா,
இந்த அரக்கனுக்கு எதுக்கு கொடுக்கணும் நம்ம பகுதி என்ற அரசரெல்லாம் ஒன்று கூடி அரச சபையிலே கோபம் கொண்டு நின்றார்கள்.
அதால ஆமா,
மன்னன் எழுதிய மன ஓலைக்கு பின்னால் மந்திரி வந்தார்.
என்ன?
அரச சபை கூடி நின்றது.
ஆமா
56 பேர்களையும் பார்த்தார். கண் சிவந்து கடுங்கோபம் கொண்டு எல்லாரும் ஒன்று கூடி நின்றார்கள்லா. பார்த்தான் அந்த மந்திரி, என்னடா இது, மன்னன் எழுதிய மன ஓலைக்கு பின்னாலே நம்ம பகுதி வாங்க வந்தோம், ஆனா இந்த அரசுகளெல்லாம் இப்படி கோபத்தோட இருக்கார்களே,
ஆமா ஆமா,
பகுதின்னு கேட்டா நம்மளை சும்மா விடுவாங்களா?
விடமாட்டார்களா?
இருந்தாலும் மன்னன் எழுதிய ஓலைக்காக நாம ஒரு வார்த்தை கேட்டு பார்ப்போமே அப்படின்னு இவங்க எல்லாரும் ஒன்று கூடி நின்னார்கள்லா.
பாப்பமே. ஆமா,
எப்பா ஏ 56 நாட்டு அரசர்களே, மன்னன் வல்லரக்க ராஜ மன்னன் எழுதிய மன ஓலைக்கு பின்னால் பகுதி வாங்க வந்தேன் மந்திரி, பகுதி தருவீர்களா
அரசர்கள, ஆமா, இல்ல தர மாட்டீர்களா?
அப்படின்னு ஒரு வார்த்தை தான் கேட்டாரு.
சரி
டே மந்திரி, எங்க இருந்து எங்க வந்து பகுதிங்க இருசாங்க வரி வட்டிங்கியா, போடா போ போ, இப்பமே போய் சொல்லு உங்க மன்னனிடம் என்ற 56 நாட்டு அரசர்களும் எப்படி சொல்லுகிறார்களானா,
மந்திரி, இருசாங்க, என்ன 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 சொல்லணும் என்ன சொல்லணும்? எப்படி எப்படி சாமி?
எப்பா போய் சொல்லு அரக்கனிடோ, போய் சொல்லு அரக்கனிடோ, பொல்லாத மந்திரியே, 56 அரசர்களோ பகுதி நாங்க தரமாட்டோம், பாரத போர் செய்திடுவோம், இருசா பணம் தரமாட்டோம், இருசா பணம் ஐயா எதிர்த்து சண்டை செய்திடுவோம்.
கப்பங்காணிக்கையும் தரவே மாட்டோம்,
தரவே மாட்டோம்
கழக யுத்தம் செய்திடுவோம். ஏ மன்னனோட மந்திரிய உங்களோட மன்னனவர் எப்ப சண்டையிலே ஜெயித்தாரானா தான் பகுதி தரும் என்றா யுத்தத்திலே ஜெயித்தாரானா நாங்கள் உடனே பகுதி தரோம் என்றா அரசரெல்லாம் ஒன்று கூடி, அரசரெல்லாம் ஒன்று கூடி அங்கே ஆதரவா ஏது சொல்வா? உங்க மன்னனான வல்லரக்க ராஜ மன்னன் சண்டையில் ஜெயித்தால் தான் பகுதி தாரோம், அவர் யுத்தத்தில் ஜெயித்தால் உடனே பகுதி தாரோம் என்ற 56 பேரும் கடுங்கோபம் கொண்டு கண் சிவந்து மந்திரிடத்திலே சொல்ல, டே மந்திரி நாங்கல்லா, இவர் அப்படியே அங்கம் பதறி ஆவி தனலாகி சிந்தை நொந்து
ஆமா தருகிறோம் தருகிறோம் ஆமா அம்மா திடீர் என்று சோர்வடைந்து
நமக்கு முன்னால ஒருத்தர் நின்னு ஏல அப்படின்னு கூப்பிட்டாலே நம்ம அப்படி பட்டு பணிஞ்சிருவோம்.
ஆமா
அவங்களும் 56 நாட்டு அரசர்கள், 56 பேரும் சேர்ந்து ஒரு போல குரல் ஓசை கொடுத்தா எப்படி இருக்கும்?
அரசர்களே என்ன?
மன்னன் எழுதிய மன ஓலைக்கு பின்னால் பகுதி வாங்க வந்த மந்திரி வாடிய முகத்தோடும் வருத்தம் கொண்ட உள்ளத்தோடும் அந்த மந்திரியானவர் அரச சபை கடந்து எப்படி வருகிறாரானா, ஐயா வாடிய முகத்தோட வருத்தம் கொண்ட உள்ளத்தோட
ஆமா உள்ளத்தோடும் எப்படி எப்படி சாமியா ஓடே
வல்லரக்க ராஜமன்னே அவருடைய மந்திரியும் அரச சபை தான் கடந்து அரண்மனைக்கு வருவாரா?
மல்ல
மந்திரியை பார்த்தபோது வல்லரக்க ராஜமன்னே வாரம் பிள்ளை மந்திரிய வார்த்தை ஒன்று சொல்ல கேளும். என்ன சொன்னார் அரசரெல்லாம்? என்னிடத்தில் சொல்லும் பிள்ளா அரசர்களும் சொன்ன சொல்லை அரக்கனிடம் சொல்லும் ஐயா. பகுதி வாங்க போனதென்ன, பயந்து நீர் வந்ததென்ன, இருசா வாங்க போனதென்ன, இருசா வாங்க போனதென்ன, எப்பா இப்படி நீர் வந்ததென்ன?
எப்பா எப்பா ஏ மந்திரி,
எப்பா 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 மந்திரி,
என்னடா இது என்னடா இது?
என்ன?
56 நாட்டு அரசர்களிடத்திலையும் பகுதி வாங்கி வான்னு சொல்லி உன்னை அனுப்பி வைத்தேனே, இப்படி வாடி போய் வந்திருக்கே, என்ன சொன்னாங்க?
ஆமா, வாடிய முகத்தோடு வருத்தம் கொண்ட உள்ளத்தோடு வந்திருக்கிய, என்ன விவரம்?
என்ன சொன்னாங்க அரசர்கள் எல்லாம்?
சொல்லு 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 சொல்லு.
அவங்க சொன்ன சொல்ல என்கிட்ட சொல்லுனார்.
ஆமா,
மன்னா மன்னா,
ஏ மன்னவா, ஏ மன்னவா.
56 நாட்டு அரசர்களும் ஒருபோல படை திரண்டு நின்றார்கள்.
ஆமா ஆமா,
உங்க மன்னன் சண்டையில் ஜெயித்தால் தான் பகுதி தாரோம் என்றார்.
தருகிறோம் தருகிறோம்,
யுத்தத்தில் ஜெயித்தால் உடனே பகுதி தாரோம் என்று 56 நாட்டு அரசர்களும் சொன்னார் என்று அவர்கள் சொன்ன சொல்லை சொல்ல பார்த்தான் வல்லரக்க ராஜ மன்னன்.
தார நன்று. ஆமா, என்ன என்ன?
டே மந்திரி, அப்படியாடா சொன்னாங்க, திரட்டுடா நம்ம படைய
டே மந்திரி. ஆமா ஆமா சாமி. ஏ நாட்டப்பா கொடிய.
என்று அந்த வல்லரக்க ராஜமன்னனானவன் எப்படி படையை திரட்டுகிறாரானா,
எப்படி எப்படி சாமி?
வரம்பில்லா மந்திரியே
மந்திரிய அல்ல
சண்டக்கோடி நாட்டும் பிள்ளாய்
நாட்டும் வெள்ள அல்ல
சயனியத்தை திரட்டும் பிள்ளாய் எப்ப யுத்த கோடி நாட்டும் பிள்ளாய் யுத்த படை திரட்டும் பிள்ளாய்
திரட்டும் வெள்ள அல்ல நாட்டும் வெள்ள அல்ல திரட்டும் வெள்ள அல்ல
போர்க்கொடியை நாட்டும் பிள்ளாய் நாட்டும் நாட்டும் பிள்ளாய் போர்ப்படையை திரட்டும் பிள்ளாய் எப்ப போர்ப்படையை திரட்டும் பிள்ளாய்.
நாட்டும் வெள்ள அல்ல திரட்டடவோ அல்ல திரட்டும் வெள்ள அல்ல.
சண்டை கொடி நாட்டும் சயனியத்தை திரட்டும், யுத்த கொடி நாட்டும் யுத்த படையை திரட்டும் நார்லா.
ஆமா ஆமா,
அப்பதான் மந்திரி யோசிக்கிறார், மன்னா வல்லரக்க ராஜ மன்னா, ஆத்திரப்படாதீய.
என்ன ராஜமன்னா? அவசரப்படாதங்க, ஆத்திரப்பட்டவனுக்கு புத்தி கட்டணும்.
ஆமா, அதாவது எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பாக கோபமே நம்மளுக்கு வரக்கூடாது.
ஆ ஆமா,
கோபம் வந்துச்சுன்னு வைங்க, அந்த கோபம் நம்மளை எங்க கொண்டு போய் விடும்னே சொல்ல முடியாது.
ஆ ஆமா, பெரிய கொலக்களத்தில் கொண்டு போய் விட்டுரும்.
ஆமா, அதனால் எந்த செயலை செய்வதா இருந்தாலும் நல்லா யோசிச்சு ஆராய்ந்து ஒரு
அம்மா ஆமா, ஆறப்பட்டு.
ஆ
ஒரு 4 பேரோட பேசி ஒரு நல்ல முடிவெடுத்து இந்த செயல்ல நம்ம இறங்கணும்.
ஆமா.
அத போல ஆத்திரப்படாதீர்கள் மன்னா, ஆத்திரக்காரனுக்கு புத்தி கட்டேன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இந்த மந்திரி நல்ல ஒரு யோசனை சொல்லி அதை நீங்க கேளுங்க.
என்ன ரோசனை, என்ன ரோசனை சொல்லுங்க மன்னா.
ஏ மந்திரி, அவங்களோ படையை திரட்டு சண்டைக்கு வான்னு சொல்லியிருக்காங்க, நீ யோசனை சொல்ல போறியா?
என்ன என்ன? அதால அவனே போர் போருன்னு நிற்கான், திடீர் திடீர்னு வாழல பாய்தான்.
திடீர் திடீர்னு வால்ல பாஞ்சாமனா வங்கோலையா மாண்டுதான் போவான்.
ஆமா, நீங்க ரோசனையில் இருக்கிய. ஆ
என்னப்பா உன் யோசனை என்னப்பா சொல்லு, சீக்கிரம் சொல்லுன்னார்.
சொல்லப்பா சொல்லு. ஆமா மனவா,
மன்னா மன்னா, 56 நாட்டு அரசுகளையும் ஜெயிப்பதற்கு யானை வேண்டாம், குதிரை வேண்டாம், கத்தி வேண்டாம், கம்பு வேண்டாம், கட்டாரி சூரி வேண்டாம், ஈட்டி வேண்டாம், பாலா வேண்டாம், எடரு சூரி வங்கி வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம். ஆமா. வேண்டாம் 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 வேண்டாம்.
அது என்னன்னு கேட்டேன்னு வைங்க, புல்லும் ஆயுதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வல்லவனுக்கு அப்படின்னார். அம்மா
அந்த பழமொழிக்கு இணங்க
என்ன
உங்களுக்கு கத்தி கம்பி எதுவுமே வேண்டாம், நான் சொல்லுத மாதிரி கேட்டேன்னு வைங்க, அரசர்களை எல்லாம் ரொம்ப எளிதாக நீங்க ஜெயித்து வரலாம்.
வேண்டாம்? என்ன? ஆமா
அதாவது ஒரு அரசர் இருந்தாரானா அவருக்கு சில புத்திமதிகளை போதிக்க மந்திரின்னு ஒருவர் வேணும்.
ஆமா ஆமா ஆமா.
மந்திரி இருந்தா தான் அந்த அரசர் எந்த காரியத்தை தொட்டாலும் வெற்றி அடைந்து வருவாரு.
ஆமா.
ஏன்னா அரசர்களுக்கு என்னைக்குமே ஜெயிக்கணும்னு மட்டும்தான் எண்ணம் இருக்குமே தவிர எப்படி செயல்படணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு சரியா இருக்காது.
தவற ஆமா.
எடுத்தோம் கவுத்தோன்னு முடிக்கணும்னு நினைப்பாங்க.
சரி.
ஆனா அந்த மந்திரி பக்கத்துல இருக்காங்க பாருங்க, நல்ல புத்திமதிகளை சொல்லுவாங்க.
ஆமா. சரி.
அப்படி அந்த மந்திரியானவர், மன்னா வல்லரக்கராஜ மன்னா, அரசர்களை ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னா என்கிட்ட ஒரு நல்ல யோசனை இருக்கு கேளுங்கன்னார்.
ஆமா ராஜமல்லா, ஆமா.
ஏ மந்திரி சீக்கிரம் சொல்லுப்பானார்.
சொல்லப்பா சொல்லு.
உடனே அந்த மந்திரியானவர் எப்படி புத்திகளை போதிக்கிறாரானா,
எப்படி எப்படி சாமியா?
மன்ன மன்னா வல்லரக்கா,
வல்லரக்கல்லா
மன்னவனே வல்லரக்கா, மகுடமூடி ராஜம் மன்னா,
வல்லரக்கல்லா ராஜமல்லா அல்லா
அரசர்களை ஜெயிப்பதற்கோ
செய்வதற்கே
ஆண்டவனை நினைக்க வேணும், அருந்தவம் செய்ய வேணும்,
நினைக்க வேண்டும், செய்ய வேணும்,
ஈசனை நினைக்க வேணும், இருந்து தவம் செய்ய வேணும்,
நினைக்க வேணும், செய்ய வேண்டும்,
பகவானை நினைக்க வேணும், நினைக்க வேணும், நினைக்க வேணும், பாரத்தவம் செய்ய வேணும், பாரத்தவம் செய்ய வேணும்.
வேணும் வேணும் செய்ய வேணும், செய்ய வேணும்.
ஏ மந்திரி நிறுத்துப்பா நிறுத்து.
ஆமா, ஆண்டவலாம் எங்கே உள்ளார், எங்கே உள்ளார்?
ஆண்டவனா எங்கடா இருக்காரு? இதனால் இதுவரைக்கும் நான் அப்படி ஒருத்தரை கேள்விப்பட்டதே இல்லையே.
அம்மா
அவன் கையெடுத்து கடவுளை வணங்கினா தானே அவனுக்கு கடவுள் இருக்கிறது தெரியும்.
தெரியும்.
அவனோ அரக்க அசுர குலத்திலே உதித்தவன், பொல்லாதவன், மூர்க்க குணமுடையவன்.
ஆமா,
அவனுக்கு எங்க கடவுள் தெய்வங்கள் எல்லாம் கண்ணுக்கு தெரியும்?
தெரியாது தெரியாது.
தெரியாது.
ஆமா
கோயிலுக்கு போக மாட்டான், கும்பிட்டு வணங்க மாட்டான், கடவுளை மதிக்க மாட்டான், நெற்றியிலே திருநீரும் அணிய மாட்டான்.
ஆமா ஆமா. சரி. ஆமா
அப்பேற்பட்ட பொல்லாதவன் அந்த வல்லரக்கராஜன்.
ஆமா ஐயா.
அவங்கிட்ட போய் கடவுளை நினைக்கணும்னு சொன்னா அவன் கேட்பானா?
கேட்க மாட்டான், கேட்க மாட்டான்.
ஏ மந்திரி, எங்கடா இருக்கார் ஆண்டவன்னார்?
டே மந்திரி. அம்மா மன்னவா, ராஜமல்லா,
மன்னா, மகுடமுடி ராஜ மன்னா, பகவானையா எங்க இருக்கார்னு கேட்டிய.
அதான.
நாமளெல்லாம் படைத்தவர் ஒருவர் தான் ஈசனாகிய பகவான்.
அம்மா
பகவான் இல்லைன்னு சொன்னா நம்ம இந்த உலகத்துல வாழ முடியுமா?
என்ன முடியாது முடியாது.
முடியாது.
அம்மா
சிவாயம் என்று சொன்னவருக்கு ஒருபோதும் அபாயம் நேராது.
அம்மா
நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தான் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க.
வாழ்க வாழ்க வாழ்க.
சிவசிவா என்று உச்சரித்தோருக்கு ஒரு நாளும் அழிவே கிடையாது.
ஆமா, சிவநாமத்தை சொல்வதற்கும் அவனுக்கு என்னைக்கு அழியே கிடையாது, அழிவே கிடையாது.
கிடையாது.
ஆமா சரி.
அந்த மாதிரி அரக்கன் ஆண்டவனை நினைக்க வேண்டும் என்று அரக்கனிடத்திலே மந்திரி சொன்னபோது எங்கப்பா இருக்காருனார்.
ஆமா.
மன்னா, நம்மளையெல்லாம் படைத்தவர் ஒருவர் தான் ஈசன் பகவான்.
ஆமா
இடத்திலே ஆண்டவனை நினைக்க வேண்டும், அருந்தவம் செய்ய வேண்டும் என்று
அம்மா
மந்திரியானவர் எடுத்துரைத்தார்.
ஆமையா.
மந்திரியானவர் வல்லரக்க ராஜனிடத்திலே சொல்ல, அந்த வல்லரக்க ராஜமன்னனானவன் எப்படி புறப்படுகிறானானா, அவனோ தாயினிடம் சொல்லலையே, தாயினிடம் சொல்லலையே, தந்தையிடம் சொல்லலையே, மனையாளிடம் சொல்லலையே, முடியணிந்த சிரசதைத்தா முடியணிந்த மொட்டை போட்டான் வல்லரக்க.
அம்மா எப்படி எப்படி அம்மா?
ஏ காவி உடை கட்டுவானா, புத்தி ராஜா மாலை போட்டா வல்லரக்க ராஜ மண்ணே, காலில் செம்பு வாலி பூரி கப்பம் நாட்டி தவம் இருக்க பொங்கலிட சாதனம்மா புது பெட்டி கையில் எடுத்து பகவானையே பார்ப்பதற்கு பக்தன் போலே வேஷம் கொண்டான், வேஷம் கொண்டா.
ஆமா.
ஏய்யா வாரானே வல்லரக்க வல்லரக்க
வேஷம் கொண்டா வாராரே வல்லேரே.
வல்லரக்க ராஜமன்னனானவன் தாயினிடம் சொல்லலை, தந்தையிடம் சொல்லலை, கட்டின மனையாளிடம் சொல்லாமல் முடியணிந்த சிரசை மொட்டை போட்டான்.
ஆமா ஆமா
காதில் செம்பு வாளிபூரி கப்பம் நாட்டி தவம் இருக்க காவி உடையணிந்து கழுத்திலே உத்திராஜ மாலை அணிந்தான்.
ஆமா. மாலை அணிந்தான்.
பொங்கலிட சாதனம் புதுப்பட்டி கையிலெடுத்து பகவானை பார்ப்பதற்கு பக்தன் போலே வேஷம் கொண்டான்.
ஆமா. வேஷம் கொண்டான்.
ஆசார கோலம் கொண்டு அரண்மனைக்குள்ள வந்தான்.
ஆமா.
பார்த்தாள் பவளக்கண்ணி.
சரி.
மன்னா மன்னா மணவாளா, என்ன இது ஒரு நாள் இல்லாத திருநாளாக இருக்கு.
மணவாளா, திருநாளாக இருக்கிறது.
பக்தாவாக இருந்த மன்னா நீங்க பண்டாரமானதென்ன?
ஆனதென்ன சாமி, ஆனதென்ன சாமி,
ராஜாவாக இருந்த மன்னா நீங்க ஆண்டியாக போவதென்ன
என்ன என்ன மன்னவா, என்ன மன்னவா
என்ற அந்த பவளக்கண்ணி பெண்கொடியானவள் காலை கட்டி வழிமறித்து
ஆமா ஆமா சாமி.
எப்படி புலம்புகிறாளானா, சமயராஜேனாக இருந்த மன்னா,
எப்படி எப்படி அம்மா? இல்ல மல்ல அல்ல
ராஜனாக இருந்த மன்னா நாட்டை விட்டு போவதென்ன?
இல்ல மல்ல அல்ல போவதல்ல அல்ல
அரசனா இருந்த மன்னா
இல்ல மல்ல அல்ல
ஆண்டியாக ஆனதென்ன?
போனதல்ல அல்ல
பக்தாவாக இருந்த மன்னா இருந்த பண்டாரமானதென்ன
மல்ல அல்ல ஆனதல்ல அல்ல
என்று பவள கண்ணி பெண்கொடியா வல்லரக்க ராஜனைத்தான் காலை கட்டி மறிப்பாளா? ஐயா காலை கட்டி மறிப்பாளா அந்த பவளக்கண்ணி பெண்கொடியா? பவளக்கண்ணி பெண்கொடியானவள் மன்னவனுடைய காலை கட்டி வழி மறித்தா.
அம்மா.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.